பழைய பூவை கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக வச்சுட்டேன் போல், ரொம்ப வாடின மாதிரி ஆயிடுச்சு. பட் நிலவுக்கு அந்த மாதிரி ஃபோட்டோக்கு போடுற காய்க்கும் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி வச்சாச்சு. புது பூ பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு விரிஞ்சதுக்கப்புறமா. இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே மிட்டம் டெஸ்ட்டு ஸ்டார்டிங். எங்கள் பாப்பாவுக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது எண்டிங்க்கு. ஆனால் இப்போ தான் ஹையர் கிளாஸ்க்கெலாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கள விட என்னவோ மிட்டமுக்கே எனக்கு தான் கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் என்கிட்ட டியூஷன் வராங்களா, எழுதிடுவாங்களா, கரெக்டாக நம்ம சொல்லிக் கொடுத்த மாதிரி போட்டுருவாங்களா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்குது. நமக்கே எப்படி இருக்குன்னா டீச்சருக்கு எப்படி இருக்கும் அப்படி யோசிச்சுட்டு கொஞ்சம் சிரிப்பு தான். அதனால எனக்கு சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் லேட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி நேரமே எல்லாம் ரெடி பண்ணி வச்சது தான். சரி 6 மணி ஆகட்டும்னு விட்டது 7 மணி ஆகியும் வெளிச்சமே போகவே இல்லை. பார்த்தா கடைசியில் 7 மணிக்கு அப்புறம் டக்குன்னு இருட்டிருச்சு. அப்புறம் அவசர அவசரமாக தான் சாமி கும்பிட்டேன். நம்ம என்றைக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டோமோ அப்போ தான் வந்து விதவிதமாக ரகரகமாக எனக்கு நான்வெஜ்ஜெல்லாம் கிடைக்குது. இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா முயல் கறி ஃபஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு முயல் கறி நான் சாப்பிட்றேன். ஆனால் ஒரு டைம் செஞ்சுருக்கேன், அது ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருந்துச்சு. ஆனால் இது ஓரளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு.